கதி என்று சொல்வார்கள். தமிழுக்கு கதி. கதி என்ன? இதான்டா வாழ்க்கை, இதான் இது, அதான் கதின்னு சொல்லுவாங்க. நீங்க அந்த சொல்லை பிரிச்சு பாருங்க. கதி, கா என்பது கம்பராமாயணத்தை குறிக்கும், தி என்பது திருக்குறளை குறிக்கும். உங்களுடைய ஆசிரியர்கள் உரைத்திருப்பார்கள். ஆக தமிழுக்கு கதி என்று சொன்னால் இரண்டு நூல்கள். அது கா என ஆரம்பிக்கும் கம்பராமாயணம், தி என தொடங்கும் திருக்குறள். இந்த கதி என்று குறைக்கக்கூடிய இந்த திருக்குறளையும் கம்பராமாயணத்தை நாம் படித்தால் போதும், வாழ்வில் நாம் அனைவரும் உயர்ந்துவிடக் கூடும். அதில் சொல்லாத கருத்துக்களே இல்லை. எத்தனை கருத்துக்கள், எத்தனை நயம், எத்தனை பொருள் நயம், எத்தனை சொல் நயம். ஆஹா, இன்றைய முழுவதும் நாம் படித்துக் கொண்டே இருக்கலாம் கம்பராமாயணத்தை படிக்க வேண்டும் என்று சொன்னால். எத்தனை சொட்ட சொட்ட தமிழ் சொட்டும் அந்த கம்பராமாயணத்தை படித்தோம் என்று சொன்னால். 10,000 கவியை முத்தாக அள்ளித்தந்த கம்பனுக்கு இல்லை ஈடு, இன்னும் மித்தாகவில்லை என்று பாடு. காலமெனும் ஆழியிலும் காற்றுமழை ஊழியிலும் கரையாது கம்பனவன் பாட்டு, அது தலைமுறைக்கு எழுதி வைத்த சீட்டு. பாடினான் கவியரசு கண்ணதாசன், பாடினான் கம்பராமாயணத்தை பற்றி. 10ஆம் வகுப்பிலே நீங்கள் படித்திருப்பீர்கள். 10ஆம் வகுப்பு ஒரு பாடத்தில் வருகின்ற ஒரு கம்பராமாயண பாடல். ராமனும் சீதையும் அவன் தம்பி யாரு? லக்ஷ்மணன். தமிழிலே இலக்குவன் என்று சொல்ல வேண்டும், லக்குவன் என்று சொல்ல வேண்டும். மூவரும் போறாங்க. அதுல ரொம்ப முதன்மையா போறவர் யாருன்னு சொன்னா நம்முடைய இவர் ராமபிரான். அந்த அழகை பாடுறாரு பாருங்க. யாரு? யார் பாடுறது தெரியலையே. தமிழுக்கு நண்பன் அவன்தான் கம்பன். தமிழுக்கு நண்பன் அவன்தான் கம்பன். கம்பன் பாடுறான். அந்த ராமர் போகும்போது அந்த சூரியனுடைய ஒளி ராமன் மேல பட்டு ஒரு புது விதமான ஒளி மங்கி போதாம். இந்த உலகத்திலேயே ஒளிமிக்க ஒரு பெரிய ஜோதி வடிவமான ஒரு பொருள் என்று சொன்னால் சூரியன், கதிரவன், பகலவன். அந்த ஒளி ராமன் மீது பட்டு மங்கி போய்விடுகிறதாம். எதோ ஒளி? யாருடைய மேனியில் பட்டு என்று சொன்னால் ராமனுடைய மேனியில் பட்டு. அந்த ராமன் செல்கின்றான், உடனடியாக லக்குவன் செல்கின்றான், இடை சிரித்த சீதை செல்கின்றான். அந்த அழகு எப்படி இருக்குன்னு சொன்னா அலைக்கடல்கள் போல இருக்குதா தெரியலையே. மரகதம், ஒரு உயர்ந்த அணிகலன், அந்த மரகதத்தை போல இருக்கிறதா தெரியல. அலைக்கடலா, இல்ல மரகதமா, இல்ல மழைமுகிலா, இல்ல மை, கருமையாக இருக்கின்ற மையா, எதுன்னு தெரியலையே, நான் இதை குழம்பி இருக்கிறேன், அந்த வடிவத்தை நான் சொல்ல முடியும்னு சொல்லிட்டு கம்பன் அழகாக பாடுகின்றான். அந்த பாடலிலே சந்தனத்தை அவன் கொட்டி கொட்டி வைத்திருக்கின்றான். அன்பு செல்வங்களே, அந்த பாடல் சொல்றேன் பாருங்க, படிச்சிருப்பீங்க 10ஆம் வகுப்பு பாட்டு. என்ன பாட்டு, எப்படி ஆரம்பிக்க சொல்லுவாங்களா? எப்படி? வெய்ய ஒளி தன் மேனியில் விதி சோதி மறைய, அப்புறம் தெரியல. வெய்யோன் ஒளி தன் மேனியில் பொறி சோதியில் மறைய, பொய்யோ எனும் இளையாளோடும் இளையாளோடும் போனான், மையோ மரகதமோ மறிகடலோ மழமையிலோ, ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். ஒரு அருமையான பாட்டு. வெய்யோன் ஒளி தன் மேனியில் விரி சோதியில் மறைய, சூரியனுடைய ஒளி ராமனுடைய உடலில் பட்டு மறைகிறதாம். வெய்யோன் ஒளி தன் மேனியில் விரி சோதியில் மறைய, பொய்யோ எனும் இடையாளோடும் இளையானோடும் போனான், மையோ மரகதமோ மறிக்கடலோ மழைமுகிலோ, ஐயோ இவன் வடிவென்பதோர் அழியா அழகுடையான். ஐயோ, இவன் வடிவு அழகு என்று சொல்ல முடியல என்னால அப்படின்னு கம்பர் அப்படியே துடிதுடித்து போகிறார். இந்த ஒரு பாடல் போதும் நம்முடைய கம்பராமாயணத்தின் பெருமையை உலகெங்கும் பறைசாற்ற. அதற்கடுத்து வள்ளுவன். வள்ளுவன் தன்னை உலகினுக்கே தந்து வான்புகழ் கொண்ட தமிழ்நாடு என்று பாடினான் மகாகவி பாரதி. எத்தனை கருத்துக்கள், எத்தனை நயம்! 1330 திருக்குறளை நீங்கள் படித்தோம் என்று சொன்னால் நிறைய உவமைகள், நிறைய உருவங்கள், நிறைய கருத்தாழமிக்க படைப்பு. அந்த திருக்குறளை படிக்கும்போது ஒரு உழவன் எப்படி வாழ வேண்டும், ஒரு தந்தை எப்படி இருக்க வேண்டும், ஒரு மகன் எப்படி இருக்க வேண்டும், ஒரு தாய் எப்படி இருக்க வேண்டும், ஒரு அரசன் எவ்வாறு இருக்க வேண்டும், ஒரு தூது செல்லக்கூடியவன் எவ்வாறு இருக்க வேண்டும், எல்லாவற்றிற்கும் இலக்கணம் வகுத்து கொடுத்த ஒரு நூல் எது என்று சொன்னால் அது எது? திருக்குறள். அதனால்தான் நம்முடைய தமிழ்நாட்டின் தென் எல்லையில் 133 அடிக்கு மிகப்பெரிய வானை தொடுகின்ற ஒரு சிலையை வைத்தார் நம்முடைய முன்னாள் முதலமைச்சர் முத்தமிழறிஞர் டாக்டர், சொல்லுங்க, கலைஞர் அவர்கள். அதை நாம் மறக்கக்கூடாது. சென்னையின் மையப்பகுதியிலே வள்ளுவர் கோட்டம், கன்னியாகுமரியிலே வள்ளுவனுக்கு சிலை, குறளகம், எத்தனையோ திருக்குறளை பறைசாற்றுகின்ற பல படைப்புகள் கல்லாகவும் சொல்லாகவும் நம்முடைய தமிழ்நாட்டிலே எழுந்திருக்கின்றன. அதையெல்லாம் நாம் படிக்க வேண்டும், படித்தவர்கள் இருக்க வேண்டும், மற்றவர்களுக்கு அதனுடைய நயத்தை நாம் எடுத்து உரைக்க வேண்டும். குழந்தைகளே, செய்வீங்களா? செய்வீங்களா? செய்ய மாட்டீங்களா? செய்வோம். ஆக தமிழுக்கு நாம் வாழ வேண்டும், தமிழிலேயே பேச முயற்சி செய்ய வேண்டும், தமிழ் வழியில் நடக்க வேண்டும். தமிழ் வழியில் நடந்தால் நமக்கு எப்போதும் தோல்வி என்பதே இல்லை. ஆக தமிழ் மொழியின் பெருமைகளை சொல்லிக்கொண்டே செல்லலாம்.